ஆ.
ஹலோ மக்களே, இந்த லாய்மலையில் நிறையா திருடுறாங்க வராங்க. நைட்டில் நிறையா பேர் வராதீங்க. அதுவும் வாக்கிங் போகிறேன்ட்டு வராதீங்க. அதுவும் இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் இப்போ ஒரு பேர் போயிட்டு இப்போ மூணு பேர் மூணு பேர் சேர்ந்து வர்றாங்க. அதனால கேர்ஃபுல்லாக இருங்க. ஆனால் அம்மத்த வீட்டில் ஒரு கேமரா இருக்குது, அதை வச்சு பார்த்துருக்காங்க. Thanks. வண்டியெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க, பிள்ளைங்களெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க, எங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க, உங்கள் நகையிலையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. நைட்டில் தேவையில்லாமல் வெளியே வராதீங்க. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், நம்மளை தான் நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். மறந்தாக்கில் வண்டியில் சாவி வச்சுட்டு போயிடாதீங்க. அதுவும் எங்கள் நகையாக உங்கள் நகையாக எங்களே பத்திரமா வச்சுக்கோங்க. நம்ம கா எவ்வளோ சம்பாதிக்கிறோம். ஆனால் நம்ம நம்ம யாராச்சும் திருடுறவங்க நம்ம கண்ணில் சிக்கினாங்கன்னா உடனே நம்ம போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்லிடணும். ஆனால் அவங்கள கூட்டி வந்து அவங்கள ஜெயிலில் போட்டு அடி அடின்னு அடிச்சிடணும். நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம நகையும் பத்திரமா பார்த்துக்கணும். பைக்கையும் நல்லா பார்த்துக்கோங்க, ஸ்கூட்டரும் நல்லா பார்த்துக்கோங்க, இப்போ பிள்ளைங்களையும் நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க மக்களே. நிறைய திருடுறவங்க வராங்க, இந்த நேரத்தில் கூட வருவாங்க பன்னெண்டு மணிக்கு. நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க, கேட்டையும் சாத்திருங்க.